வணக்கம், நான் உங்கள் குபேர ஜோதிடர். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிசார குரு பயிற்சி. மேச ராசிக்கு அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். இது அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில இருக்கிற குரு அதிசாரமா கடக ராசிக்கு மாற இருக்கிற காலகட்டம் மேச ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். மூணாவது இடத்துல இருந்த குரு நாலாவது இடத்துக்கு மாறுறார். மூணாம் இடத்துல இருந்த குரு நாலாம் இடத்துக்கு மாறுறது மேச ராசிக்கு அப்படிங்கிறது உச்சமாகிறது அப்படிங்கிறது சிறப்பு. இந்த மேச ராசிக்கு ஒன்பதுக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதியான குரு வந்து நாலாம் இடத்துலதான் உச்சமாகிறார். ஒன்பதாம் இடங்கிறது என்ன? கடவுள் ஸ்தானம், தந்தை ஸ்தானம். அவர் போய் எங்க உச்சமாகிறாரு? நாலாம் இடங்கிற தாய் ஸ்தானத்துலதான் உங்களுக்கு உச்சமாகிறார். அப்படிங்கும் போது தந்தை மூலியமா தாய்க்கு உங்களுக்கும் நன்மை நடக்கும், உச்சமாகிறது அப்படிங்கிறது தான். அதனால பொதுவாகவே நாலாம் இடத்துல இருந்து குரு வந்து உங்க எட்டாம் இடத்தை பார்ப்பார், விருச்சக ராசியை பார்ப்பார். பத்தாவது இடத்தை ஏழாவது பார்வையா பார்ப்பார். அடுத்தது பன்னெண்டாம் இடத்தை ஒன்பதாவது பார்வையா பார்ப்பார். இதுதான் எட்டாம் இடங்கிறது என்ன? கௌரவத்துக்கு பங்கமாகறதெல்லாம் இருக்கிறது. ஏழரை சனியில இந்த பாதிப்பெல்லாம் இருக்காது. தொழில் மேன்மையா இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழில ஏழரை சனியோட பாதிப்பெல்லாம் இனி இருக்காது. கௌரவம் அந்தஸ்தோட உங்க தொழிலுக்கு அங்கீகாரம்லாம் கிடைக்கும். மிக சிறப்பான காலகட்டம் அப்படிங்கிறது தான். பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிற, இவ்வளவு நாளா ஏழரை சனி இருக்கிறதுனால தூக்கம் வராம இருக்கிறது, மன உளைச்சல் இருக்கிறது, ஸ்ட்ரெஸ் இருந்தது, இனம் புரியாத கவலை இருந்தது, வெட்டி செலவு, தெண்ட செலவு இதெல்லாம் இருந்ததெல்லாம் இனி வருங்காலங்கள் இருக்காது அப்படிங்கிறது தான். ஏன்னா கோச்சார சனீஸ்வரரை கோச்சார குரு ஒன்பதாவது பார்வை ஒன்பதாவது பார்வையா பாக்குறார். அப்படி பாக்குறது அப்படிங்கிறது ஏழரை சனியோட தாக்கத்தை குறைச்சிரும். ஏற்கனவே குருவோட மனையில தான் சனி இருக்காரு, குருவோட பார்வையும் இருக்குது அப்படிங்கிறதுனால ஏழரை சனியோட தாக்கம் பெருசா இருக்காது அப்படிங்கிறது தான். உழைப்பு பயனுள்ளதா மாறும். ஏன்னா சனி உழைக்கிற கிரகம், குரு உழைப்புக்கான ஊதியத்தை கொடுக்கிற கிரகம். குரு வீட்டுல சனி இருக்கிறது அப்படிங்கிறது பிளஸ்ஸா இருக்கு. அடுத்தது குரு பார்வை இருக்கிறது பிளஸ்ஸா இருக்கு. தன் வீட்டை தானே குரு பாக்குறதும் பிளஸ். பன்னெண்டாம் இடத்தை குரு பாக்குறதுனால இனி வெட்டி செலவு தெண்ட செலவு எல்லாம் ஆகாது, தூக்கம் நல்லா இருக்கும், டாக்டர் செலவு இருக்காது. இதெல்லாம் இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு மேச ராசிக்கு நற்பலன்களை கொடுக்க போகுதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதனால உங்களுக்கு இந்த ஒரு நாற்பத்தி எட்டு நாள் பொற்காலம்னு தான் சொல்லணும். அதனால வர்ற காலங்கள் உங்களுக்கு பொற்காலமா தான் இருக்க போகுது. ஏழரை சனி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஏழரை சனி பன்னிரெண்டாம் இடத்துல சனீஸ்வரர் இருக்காரு, குரு நாலாம் இடத்துல இருக்காரு, அஞ்சுல கேது இருக்கு, பதினொன்னுல ராகு இருக்குது. அஞ்சுல இருக்கிற கேது ஆன்மீகம், கடவுள் நம்பிக்கை, ஜோதிட நம்பிக்கை, அதுல ஈடுபாடுகள்லாம் நிறைய கிடைக்கும். இன்ட்யூஷன் பவர் வேலை செய்யும். பதினொன்னுல இருக்கிற ராகு உங்க பொருளாதாரத்தை உயர்த்தும். ஏழரை சனிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால அதுவும் சிறப்பாக தான் இருக்க போகுது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மேச ராசிக்கு ஒரு பொற்காலம். அது மாணவர்களுக்கா இருந்தாலும் நடிகர்களுக்கா இருந்தாலும் அரசியல்வாதிக்கா இருந்தாலும் அனைவருக்குமே, தொழில் அதிபர்களுக்கு, தொழில் வேலை செய்யறவங்களுக்கு இந்த காலங்கள் பொற்காலம். நன்றி, வணக்கம்.